ப்ரோ வந்தாங்க.
ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி.
ப்ரோ ப்ரோ வெயிட் பண்ணுங்க.
ஏன் ப்ரோ?
என்ன ப்ரோ அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க?
என்ன டிவி வாங்கினா கிளம்ப என்ன பண்றது?
கிஃப்ட் வாங்காம போறீங்க?
எது கிஃப்டா?
ஆமா ப்ரோ, உங்களுக்கு தான்.
எனக்கா? என்னங்க சொல்றீங்க? என்ன கிஃப்ட் இது?
டிவி.
டிவி? என்னது டிவிக்கு டிவியா?
ஆமா ப்ரோ.
என்னங்க சொல்றீங்க? இதுக்கு நான் காசு கொடுக்கவே இல்லையே.
ஏங்க இது கிஃப்ட்டுங்க, காசு வேணாம்.
அப்படியா? கிஃப்டா? என்ன விசேஷம் நம்ம டிவிக்கெல்லாம் கொடுக்குறீங்க?
நம்ம சரா மார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 7th year anniversary celebration பண்ணிட்டு இருக்குங்க. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்இடி வாங்கினா ஒரு எல்இடி கிஃப்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம நிறைய காம்போ ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு பொருள் வாங்குனீங்கன்னா 25 பரிசு பொருள் கொடுக்குறேங்க. அது மட்டும் தான் ஆஃபரான்னு கேட்டீங்கன்னா அது கூட கிடையாது. நீங்க எந்த பொருள் எடுத்தாலும் 25% ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய காம்போ ஆஃபர்ஸ் போட்டிருக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் 6, 7, 8 3 நாள் இருக்குங்க. நம்ம கடை வட்டி இல்லாம எல்லா பொருளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. அது மட்டும் கிடையாது, இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு வீரப்பன்சத்திரம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல லொகேட் ஆயிருக்கு. இந்த ஆஃபர் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து பொருள் எடுத்தா மட்டும் தான் கிஃப்ட் கிடையாதுங்க. நீங்க இந்த 3 நாள் உள்ள விசிட் பண்ணாலே உங்க எல்லாத்துக்கும் கிஃப்ட் இருக்கு. கண்டிப்பா இந்த ஆஃபர் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க.